தமிழ் திரை இசை உலகில் புல்லாங்குழலுக்கென்று ஒரு தனி பெரும் கலைஞர் யார் என்று கேட்டால் இவரை தான் அடையாளம் காட்டுவார்கள். காரணம், இவர் வாசிக்கும் லாவகம் அத்தகையது என்கின்றார்கள் பிரபல இசையமைப்பாளர்கள். இந்த புல்லாங்குழல் வித்தகர் பிறந்தது திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்திற்கு அருகாமையில் உள்ள திருக்கண்டீஸ்வரம் என்கின்ற ஒரு சின்னம் சிறிய கிராமம். அங்குதான் இவர் பிறந்தார். இந்த புல்லாங்குழல் வித்தகரினுடைய பெயர் அருண்மொழி என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இவருடைய இயற்பெயர் என்னவென்றால் நெப்போலியன் செல்வராஜ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பிறந்தவர்தான் அருண்மொழி என்கின்ற இந்த நெப்போலியன். நன்னிலத்தில் உள்ள அரசு பள்ளிக்கூடத்தில் பத்தாம் வகுப்பு வரை படித்திருக்கின்றார் நெப்போலியன். கர்நாடக சங்கீதம் கற்றுக்கொள்ளவில்லை. இருந்தாலும் இசை மீது அதீத நாட்டம் இவருக்கு. பிறப்பிலிருந்தே இசை மீது, அதுவும் குறிப்பாக புல்லாங்குழல் வாசிப்பதில் திறமை மிக்கவர். அதை கண்டுபிடித்தவர்கள் அவருடைய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர். படிப்பின் மீது ஆர்வம் இல்லாத நெப்போலியன் இசை கச்சேரிகளில் புல்லாங்குழல் வாசிக்கச் சென்றிருக்கின்றார். அண்மையில் உள்ள ஊர்கள், அதாவது நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர் போன்ற ஊர்களில் உள்ள இசை கச்சேரிகளில் புல்லாங்குழல் வாசித்திருக்கின்றார். அங்கிருப்பவர்கள் சக கலைஞர்கள் தான் இவரை ஊக்குவித்திருக்கிறார்கள். சென்னைக்கு கிளம்பு, அதுதான் சரியான இடம் என்று. சென்னையில் ஒரு பணியில் அமர்த்தப்பட்டிருக்கின்றார். ஒரு மருந்து கம்பெனியில் பணிபுரிந்ததாக கூறப்படுகிறது. இவர் அண்ணன் தான் அந்த பணியில் அமர்த்தினார் என்றும் கூறப்படுகிறது. அங்கிருந்தும் கூட இவர் இசை இசை இசை, அதுவும் புல்லாங்குழல் வாசிக்க வேண்டும், சினிமாவில் வாசிக்க வேண்டும் என்று பிரசாத் ஸ்டுடியோ, அங்குதான் அவர் அந்த சாதகம் பண்ணி கொண்டிருந்து இருக்கின்றார். அப்பொழுது இளையராஜா இவர் இனம் கண்டு முதல் முதலில் இவரை பயன்படுத்தியிருக்கின்றார் என கூறப்படுகிறது. அருண்மொழி என்கின்ற நெப்போலியனின் நல்ல நேரம், உயர்ந்த உள்ளம் என்கின்ற படம் ரெக்கார்டிங், அதாவது ஆடியோ ரெக்கார்டிங் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஃப்ளூட்டிஸ்ட் வரவில்லை. உடனே இளையராஜாவிற்கு ஒரு ஃப்ளூட் சவுண்டு, அதாவது சத்தம் கேட்கிறது அந்த ஸ்டுடியோவிலிருந்து. யார் வாசிப்பது? அவருடைய அசிஸ்டன்டிடம் கேட்கின்றார் இளையராஜா. யாரோ ஒரு பையன் நெப்போலியன் என்கின்ற பெயரில் ஒரு வாசித்துக் கொண்டிருக்கின்றார் அதோ பக்கத்தில். உடனே அவரை அழைத்து வாருங்கள் என்று. காரணம் என்னவென்றால், இவருக்கு மிகவும் ஒரு உன்னதமான ஒரு இசையாக அவர் காதில் விழுந்திருக்கின்றது இளையராஜாவிற்கு. அது நல்ல நேரம். உயர்ந்த உள்ளம் என்கின்ற படத்தில் தான் முதல் முதலில் இவர் வாசிக்கிறார் என கூறப்படுகிறது. இதுதான் அருண்மொழி வாசித்த முதல் ஃப்ரேஸ். இளையராஜாவிற்காக வாசித்த ஃப்ரேஸ் இதுதான். இந்த பாடலுக்கு அவர் சோலோவாக வாசிக்கவில்லை. ஒரு one of the flute members, ஒரு பத்து ஃப்ளூட் வாசிச்சாங்கன்னா அதில் இவரும் வாசிச்சார் அப்படிங்கிறது. அதோடு அல்லாது மற்ற கருவிகள், கம்பி கருவிகள் நிறைய, வயலின் அல்ல கிட்டார், அந்த பீஸ் தான் வரும். அதில் அதில் ஃப்ளூட் உண்டு. இதுதான் டெபியூட். இளையராஜாவிற்காக இந்த ஃப்ரேஸ் வாசித்ததில் இது டெபியூட் அவருக்கு. அப்படி என்றால் இதற்கு முன்பு அருண்மொழி வாசித்திருக்கின்றாரா என்றால் ஆம், வாசித்திருக்கின்றார். சென்னைக்கு சென்றவுடன் அவருக்கு அவரை அறிமுகப்படுத்தியது சங்கர் கணேஷிடம். சங்கர் கணேஷ் ஒரு வாய்ப்பு தந்திருக்கின்றார். ஒரு மலையாள படத்திற்காக ஒரு ஃப்ளூட் பிளேயர் தேவைப்பட்டது. அப்பொழுது அருண்மொழியை சங்கர் கணேஷ் பயன்படுத்திக் கொண்டிருந்திருக்கிறார். சினிமாவில் அருண்மொழியை அறிமுகப்படுத்திய பெருமை சங்கர் கணேஷையை சாரும் என்கின்றது இசை வட்டாரம். ஆனால் இளையராஜாவிடம் வந்த பிறகுதான் அவர் புகழ் பெற்றார், பாடகரானார். இளையராஜா நிறைய பாடவும் வாய்ப்பு கொடுத்தார். பாடலை பற்றிய பிறகு பேசுவோம். அவருடைய ஆர்கஸ்ட்ரேஷன், அதாவது இளையராஜாவுடைய ஆர்கெஸ்ட்ராவில் இணைந்து ஒரு நிரந்தர பணியாளராக தனது பணியை ஆரம்பித்தார் அருண்மொழி என்கின்ற நெப்போலியன். இளையராஜா பெரும்பாலும் சக இசையமைப்பாளர்களையும் சரி, அதுபோல இசைக்கலைஞர்களையும் சரி ஒரு வெளிப்படையாக பாராட்ட மாட்டார். ஆனால் அவருடைய மனதை கரங்கடிக்கும் வகையில் யாரேனும் ஒரு பெர்ஃபார்மன்ஸ், கிரேட்டஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் யாரேனும் செய்தால் அவரை வானுயர புகழ்வார். அதுபோல இளையராஜா அவர்கள் அருண்மொழியை பலமுறை பாராட்டியதாக அங்கு இசை வட்டாரங்கள் கூறியது. சக இசை அமைப்பாளர்கள், அதுபோல் அங்கு உள்ள இசைக்கலைஞர்கள் கூறிய கருத்து அது. காரணம், இளையராஜாவே வியக்கும் வண்ணம் அவர் உடனே அந்த நோட்ஸை அப்படி இமிட்டேட் செய்து தன்னுடைய பங்கிற்கு என்னென்ன செய்யலாம் என்ற அந்த ஃப்ரேஸில் வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ்மெண்ட்லாம் செய்து அதை வெளிப்படுத்துவார். அது இளையராஜாவுக்கு மிகவும் பிடிக்கும். மற்றவர்கள் எது செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாராம் இளையராஜா. ஆனால் அருண்மொழி செய்யும் சில இந்த மாதிரியான, அதாவது கூட்டி குறைத்து அந்த ஸ்வரங்களை வந்து ஏற்றுக்கொள்வார் இளையராஜா என்று கூறுகிறார்கள். எல்லாம் சரி, அவர் பாடகரானது எப்படி என்பதை பார்த்தால் மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். அதாவது அருண்மொழி தான் பாடகராக உருவாகுவார் என்று அவரே நினைக்கவில்லை என்றுதான் அருண்மொழி கூறுகின்றார். காரணம், பாடுவது எனக்கு நோக்கம் அல்ல. நான் அப்பொழுது ஓரிரு பாடல்களை நான் இசைக்குழுக்களில் பாடியிருந்தாலும் கூட நான் சினிமாவில் பாடுவேன் என்று சற்றும் நினைத்து பார்க்கவில்லை என்று அருண்மொழி கூறுகிறார். அவர் பாடிய முதல் பாடல் எப்படி அந்த வாய்ப்பு வந்தது என்றால், ட்ராக், அந்த ட்ராக்காக இவரை பாட வைப்பார்களாம் சாதாரணமாக. என ஏன இசை கருவிகள் வாசிக்க தெரிந்தவர்கள் சற்று பாடுவார்கள், குரல் வளம் இல்லை என்றாலும் பாடுவார்கள். அதுபோல ட்ராக் சிங்கர்ஸ் இருந்திருக்கின்றார். அப்படித்தான் ஒரு பாடலை பாடும் பொழுது இவர் பாடியிருக்கின்றார். அந்த பாடல் நன்றாக இருக்கவே அது குறிப்பிட்ட பாடகர் வரவில்லை என்ற காரணத்தை தொட்டும் அந்த பாடல் பதிவாகி இருக்கிறது. அவருடைய நல்ல நேரம், இறைவனுடைய அருள் என்று பலமுறை கூறியிருக்கின்றார். அந்த பாடல் என்ன தெரியுமா? நிறைய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய படம் இது. ஆமாம், சூரசம்ஹாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ரிலீஸ் ஆகிறது அந்த படம். சித்ரா லட்சுமணன் தான் இதுல வந்து கதை, திரைக்கதை, டைரக்ஷன்லாம். டைலாக் மட்டும் வியட்நாம் சுந்தரம், வியட்நாம் வீட சுந்தரம் எழுதியிருப்பார். அது படம் மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி பெறவில்லை. இருந்தாலும் பாடல்களுக்காகவே இந்த படம் ஓடியது. திரைப்பட பாடல்களில் புல்லாங்குழல் மட்டுமே வாசித்துக் கொண்டிருந்த இன்றைய வீடியோவின் நாயகர் அருண்மொழி தனது குரலை பாடகராக முதல் முதலில் பதிவு செய்த பாடல் இதுதான்.
தன்னுடைய முதல் பாடலையே கமல்ஹாசனுக்காக தருவார் இளையராஜா என்று சற்றும் எதிர்பார்க்கவில்லை அருண்மொழி. சற்று பதட்டத்துடனே இந்த பாடலை பாடினார் என்று சொல்வார்கள். கூட பாடியவர் கே எஸ் சித்ரா வேறு. அதனாலேயே அந் தனது பயம் மேலும் அதிகமானது என்று கூறுகிறார் அருண்மொழி.
நான் என்பது நீ அல்லவோ தேவதேவி.
பாடல் பயங்கர பாப்புலரானது. அருண்மொழி சொன்னது ஒரு வாசகம் என்னவென்றால், இந்த பாடல் இத்தனை ஹிட்டாகும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை, அதற்கு காரணம் இளையராஜா என்று பட்டவர்த்தனமாக சொன்னார்.
தேவலோகம் வேறு ஏது தேவி இங்கு உள்ள போது.
அதே திரைப்படத்தில் அருண்மொழிக்கு மற்றொரு வாய்ப்பு தரப்படுகிறது, மற்றொரு பாடல். இதுவும் ஒரு ட்ராக் எடுத்தது. ட்ராக் நன்றாக இருக்கின்றது என்றவுடன் அந்த பாடலை பதிவு செய்து விட்டார்கள்.
நீலக்குயிலே சோலைக்குயிலே பாடி பறக்கும் என் பாட்டுக்குயிலே.
அவர் பாடிய இந்த பாடல் அந்த முதல் பாடலை காட்டிலும் அதிக அளவில் ஹிட்டானது. இரட்டிப்பு சந்தோஷம் அருண்மொழி அவர்களுக்கு. தொடர்ந்து நிறைய வாய்ப்புகள், பாடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் வருகிறது அருண்மொழிக்கு. அடுத்தது ராமராஜன் நடித்த ஒரு அற்புதமான திரைப்படத்தில் பாடினார். ராமராஜன் எப்பொழுதும் அவர் படத்தில் பாடிய பாடகர்கள் மற்றும் அந்த பாடல்கள் பயங்கர ஹிட்டாகும். அதுபோலதான் இவர் பாடிய அருண்மொழி பாடிய ராமராஜனுக்காக பாடிய பாடல் அருண்மொழியின் குரலை அனைத்து இடங்களுக்கும் எடுத்துச் சென்றது.
வெள்ளி கொலுசு மணி வேலான கண்ணு மணி
பொங்கி வரும் காவேரி அப்படிங்கிற படம் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ரிலீஸ் ஆன படம் அது. டி கே போஸ் அப்படிங்கிறவங்க வந்து டைரக்ட் பண்ணியிருப்பாங்க. ராமராஜன், கௌதமி இவங்களாம் நடித்த படம் அது. ஓரளவு ஓடிய படம். இந்த பாடல் பயங்கர ஹிட்.
சொல்லி இழுத்ததென்ன தூங்காம செஞ்சதென்ன,
தமிழ் திரைப்பட பாடகர்கள் வரிசையில் அருண்மொழிக்கு ஒரு இடம் கிடைத்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம் இளையராஜா.
பாடாத ராகம் சொல்லி பாட்டு படிச்சதென்ன,
இந்த பாடலின் வரிகள் கூட அருண்மொழி இளையராஜாவை வாழ்த்துவது, அதாவது நன்றி சொல்வது போல இருக்கும்.
கூடாம கூட வச்சு சேர்த்ததென்ன.
பாடல்கள் பாடுவதில் வெற்றி வாகை சூடிக்கொண்டார் அருண்மொழி என்றுதான் கூற வேண்டும். அடுத்த பாடலை பதிவு செய்கின்றார். மிக அற்புதமான ஒரு படம் அது.
வச்சிருக்கேன் மாமா, என்ன சொக்க வச்சு எட்டி நிக்கலாமா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ரிலீஸ் ஆகிறது தங்கமான ராசா என்கின்ற படம். கனகாவுடன் ராமராஜன் நடித்த படம். இதில் ஜானகியுடன் சேர்ந்து பாடுகிறார் அருண்மொழி.
அட வெட்டத்துக்கு வேலை இல்ல மாமா, நான் வேண்டியதை கேட்டுப்புட்டேன் ஆமா.
மனோ தான் பாடுவதாக இருந்தது இந்த பாடலை என்று சொல்கிறார்கள். ஆமாம், கொஞ்சம் பிஸி ஷெட்யூல், அதனால் அந்த ட்ராக் அருண்மொழி பாடியவுடன் அது பாடல் நன்றாக இருந்தவுடன் அந்த பாடலை அப்படியே விட்டு விட்டார்கள். பாடலும் நன்றாக அமைந்தது. அருண்மொழி குரல் ஒன்றும் சோடை போகவில்லை என்று தான் அனைத்து பத்திரிகைகளும் பாராட்டின. தொடர்ந்து நிறைய வாய்ப்புகள் தரப்படுகிறது அருண்மொழிக்கு. நிறைய படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலேயே கைவீசம்மா கைவீச, படிச்ச புள்ள, எண்ணுயிர் தோழன் போன்ற பட பாடல்கள் படங்களிலெல்லாம் பாடுகிறார். அடுத்து ஒரு ஹிட்டான சாங் என்றால் அதில் எண்ணுயிர் தோழனில் மலேசியா வாசுதேவனுடன் ஒரு இணைந்து ஒரு பாடல் பாடியிருப்பார். அந்த பாடல் ஓரளவு ஹிட்டான பாடல். அதற்கு பிறகு சூப்பர் ஹிட் பாடல் அருண்மொழி பாடிய பாடல் எதுவென்றால் அது இதுதான்.
வாச கருவேப்பிலையே,
முதன் முதலில் விஜயகாந்திற்காக அருண்மொழி பாடிய பாடல் இது. சிறையில் பூத்த சின்ன மலர் என்கின்ற படம், பானுப்பிரியாவுடன் சாந்தி பிரியா அவங்களாம் நடித்த படம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்த படம் இது.
ஏ மாமம் பெத்த மல்லிகையே.
அனைத்து வானொலி நிலையங்களிலும் இந்த பாடலை கேட்கலாம். அத்தனை ஹிட் இந்த பாடல்.
வாச கருவேப்பிலையே
எஸ் ஜானகியுடன் அருண்மொழி சேர்ந்து பாடிய இரண்டாவது பாடல் இது என்கின்றார்கள்.
அத்த பெத்த மன்னவனே.
பொதுவாக ஒரு செய்தி உண்டு இசை வட்டாரத்தில், அதாவது அருண்மொழி பாடல்களுக்கு இளையராஜா மத்தியஸ்தாயில் வந்து ரெண்டு அல்லது மூன்று, அதாவது டி அல்லது இ இந்த ஸ்கேல் தான் தருவார் அப்படின்ட்டு ஒரு ஒரு செய்தி உண்டு. அது அதுபோல் டெம்போ பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஒரு ஸ்லோ டெம்போ தான் இருக்கும் அவருக்கு. ஒரு ஸ்பீடி சாங்லாம் அவருக்கு இருக்காது அப்படிங்கிறது ஒரு இசைக்கலைஞர்களுடைய செய்திகள் இதெல்லாம். இது பற்றின விவரம் அறிந்தவர்கள் கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிடலாம். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் குறிப்பிடலாம்.
ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது.
அருண்மொழியினுடைய voice category, what's mode of voice category of Arunmozhi அப்படின்னு இந்த வீடியோ போட போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே சில பேர் என்கிட்ட கேட்டாங்க. ஒரு பேஸ் வாய்ஸ் தான். பேஸ் அதாவது ஜெயச்சந்திரன் வாய்ஸில் வந்து கொஞ்சம் ஒரு திக்கியானது மாதிரி ஒரு சன்னமாக இருக்கும் அவரது குரல் அப்படிங்கிறது தான் அவருடைய கேட்டகரி அது. மற்றபடி எஸ்பிபி அவர்களிடம் இருக்கும் ஒரு ஷார்ப்னஸ் இவர்கிட்ட இருக்காது. அதனால கூட எஸ்பிபிக்கு நிறைய இவர் வந்து ட்ராக் சாங்ஸ்லாம் பாடியிருந்தாலும் கூட நிறைய பாடல்கள் வந்து எஸ்பிபி வச்சு தான் எடுத்தாங்க. சில பாடல்கள் வந்து அந்த ஷாப் இல்லைங்கிறதுனாலேயே இவருடைய பாடல்கள் வந்து பதிவாகவில்லை என்பது ஒரு மற்றொரு செய்தி. நேயர்களே, அருண்மொழி அவர்கள் பாடிய சில முக்கியமான பாடல்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய இயற்பெயர் நெப்போலியன் என்று சொன்னேன். அவருக்கு அருண்மொழி என்ற பெயர் மாற்றியது இளையராஜா தான். அது சரி. அடுத்து இந்த சிறையில் பூத்த சின்னமலர் என்கிற அந்த படத்தை தொடர்ந்து அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நிறைய பாடல்கள் இவருக்கு வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்கிறது.
அதில் கவிதை பாடும் அலைகள் என்கின்ற ஒரு படம், உன்னை காணாத நான் ஏது என்கின்ற ஒரு பாடல் பாடினார். அதற்கு பிறகு தாலாட்டு பாடவா என்பது ஒரு அருமையான ஒரு படம். இவருக்கு பல ஹிட் சாங்ஸ் கிடைத்தன. நான்கு பாடல்கள் அந்த படத்தில் பாடியிருக்கின்றார் அருண்மொழி என்பது குறிப்பிடத்தக்கது. நான்குமே ஹிட்ஸ். அதில் சூப்பர் ஹிட் எது என்றால் இந்த பாடல் தான். அவர் பாடிய பாடல்களில் இது ஒரு ஸ்வீட்டஸ்ட் சாங் என்பார்கள்.
வெண்ணிலவுக்கு வானத்தை பிடிக்கலையா?
அனுபவித்து இசையமைத்திருப்பார் இசைஞானி இளையராஜா. இந்த பாடலை நீங்கள் கேட்டால், உள்ளூர கேட்டால் புரியும்.
ஏன் கண்ணு மணிக்கு இந்த காளைய பிடிக்கலையா?
கங்கை அமரனுடைய வரிகள் இது. தாலாட்டு பாடவா என்கின்ற படத்தில் அந்த பார்த்திபன், ரூபினி, குஷ்பு இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. அது ஒரு பக்கம். இந்த பாடல் என்ன சிறப்பு என்பதை நாம் குறைத்தாக வேண்டும். என்னவென்றால் இதில் வந்து உங்களுக்கு பிகினிங் பீஸ், அது மாதிரி அந்த அந்த அனுபல்லவி வரும் பொழுது அடுத்தது உங்களுக்கு அந்த சரணம் போகிறதுக்கு இடையில வென்றால் பெற்றிருக்கு இல்லையா, மிக பிரமாதமாக அமைத்திருப்பார். அவருக்கு எப்படி அந்த கை வந்த கலையாக அந்த சரஸ்வதி கைகளில் தாண்டவம் ஆடுகின்றது என்பார்களே, அது உண்மையிலும் உண்மை, நிஜத்திலும் நிஜம். அதுவல்லாத சரணம் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் பார்ப்போம். பாடலை முழுமையாக தொடர்ச்சியாக கேட்க முடியவில்லை என்ற வருத்தம் வேண்டாம். ஏனென்றால் இந்த விதிமுறையின்படி நாம் சில வினாடிகளுக்கு மேல் சில பாடல்களை இந்த சில வினாடிகளுக்கு மேல் பாடல்களை நாம் பதிவிட முடியாது என்பதனால்தான் நாம் இந்த துண்டு துண்டாக நாம் கேட்கின்றோம். இந்த பாடலினுடைய பல்லவியே பளிச்சென்று இருக்கும். அப்படி எடுக்கும் பொழுது மிகவும் கஷ்டமாக இருக்கும் என்பார் அருண்மொழி. அது எந்த இடம் என்ன, ஒரு பூவும் அந்த காற்றும் தனியாகாது என்கின்ற ஒரு இடம். அந்த இடத்தில் அந்த ஸ்வரங்கள் வந்து இணையும் பொழுது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதை சிரமப்பட்டு பாடியிருப்பார். மிக அழகாகவும் இருக்கும் அது.
ஒரு பூவும் சிறு காத்தும் தனியாகாது.
இந்த பாடலின் ஒரு நெருடலான இடம் என்றால் அது அந்த இடம்தான். மிக அழகாக செய்திருப்பார் அருண்மொழி. அது ஒருபுறம். அனைத்தையும் விட மிக சிறப்பு இந்த பாடலில் என்னவென்றால் அந்த ஃப்ரேஸ், அந்த இன்டர்வல் ஃப்ரேஸ். மனுஷன் கொண்டிருப்பார் என்று சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல இளையராஜா அசத்தி இருப்பார் அந்த இடம். ஆண்டில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து நிறைய படங்கள், நிறைய பாடல்கள் பாடுகிறார் அருண்மொழி. இளையராஜாவின் இசையில் தான் பொண்டாட்டி தேவை, மருது பாண்டி, மதுரை வீரன் எங்கசாமி, எதிர்காற்று, கேளடி கண்மணி என்ற பிரபலமான படங்கள் அனைத்து பட படங்களிலும் அவர் வாய்ப்பு தருகின்றார் இளையராஜா. இளையராஜாவின் இசையில் மட்டும்தான் அருண்மொழி பாடினாரா என்றால் இடையில் ஒரு படம் சங்கர் கணேஷின் இசையில் ஒரு பாடல் பாடியிருக்கின்றார் அருண்மொழி. அற்புதமான ஒரு பாடல். அந்த அளவுக்கு ஒரு ஹிட் சாங் இல்லை என்றாலும் கூட அந்த பாடல் நன்றாக இருக்கும் கேட்பதற்கு. சங்கர் கணேசன் இசையில் வந்த அமைந்த பாடல் இது. ஆரத்தி எடுங்கடி என்கின்ற படம் இது. இளையராஜா அல்லாத வேறு இசையமைப்பாளர் இசையமைத்த படத்தில் இவர் எப்படி பாடியிருக்கின்றார் என்பதற்காகத்தான் இந்த பாடல் பதிவு செய்யப்படுகிறது.
அந்தொரு நாள் அந்தொரு நாள் அந்தி நிலாவை கண்டேன்.
இன்னும் தேவா, அதுபோல சிற்பி, வித்யாசாகர் போன்ற மற்ற இசையமைப்பாளர்களின் படங்களை நிறைய பாடியிருக்கின்றார். மற்ற இசையமைப்பாளர்களுக்கு பாடத்தான் செய்வார் என்பது ஒரு சிறப்பான செய்தி, முக்கிய செய்தி. இவர் ஃப்ளூட் வாசிப்பதாக இருந்தால் அது இளையராஜாவின் ஆர்கெஸ்ட்ராவில் மட்டுமே இவர் ஃப்ளூட் வாசிப்பார் என்பது ஒரு தலையாய செய்தி. மற்ற இசையமைப்பாளர்களின் மெட்டுக்கு இவருடைய பாடல்களும் எப்படி இருந்தன என்பதையெல்லாம் மற்றொரு வீடியோவில் நாம் காண்போம். மக்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.